வாழ்க்கையை பொறுத்த வரையில் ப்ரெசன்ட் உண்டு, பாஸ்ட் உண்டு, ஃப்யூச்சரும் உண்டு. அப்போ நம்ம இப்போ என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு ஃப்யூச்சரில் நன்மை செய்ய போகுது அல்லது தீமையை செய்ய போகுது. இது நாள் வரையில் நம்ம என்ன செஞ்சோமோ அதுதான் இப்போது நமக்கு நன்மையை செய்யுது இல்லை தீமையும் செய்யுது. அப்போ நம்ம ஃப்யூச்சருக்காக எதனா செய்யணுமா வேணாமா? அப்போ பொறுமையாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பதட்டப்படக்கூடாது. நம்ம குறிக்கோள் எல்லாம் ஃப்யூச்சரில் நம்ம எப்படி நல்லா இருக்க போகிறோம், அதற்காக இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஆல் the sufferings, பெயின்லாம் நம்ம மனம் வந்து ஏற்றுக்கணும். ஒரு கதை, ஒரு நாடு, அந்த நாட்டில் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னா, ஒரு ராஜாவை எலெக்ட் பண்ணுவாங்க. அந்த ராஜா 5 வருஷம்தான் அவருடைய பதவி காலம். அந்த 5 வருஷம் அவர் என்ன வேணால் செய்யலாம். ஆனால் 5 வருஷம் முடிஞ்ச உடனே அந்த ராஜாவை ஒரு படகுல வச்சு ஒரு ஆற்றை கடந்து அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான காடு, அந்த காட்டில் ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான மிருகங்கள் அங்கே இருக்கும். ஒவ்வொரு ராஜா வருவார், 5 வருஷம் இஷ்டத்துக்கு அவர் ஆட்சியை செய்வார், சந்தோஷமாக இருப்பார். அந்த 5 வருஷம் வருவதற்கு முன்பு அவர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவார், பயப்படுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் 5 வருஷம் ஆனவுடனே தன்னை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியும். கடைசி காலங்களில் ஒழிஞ்சிப்பார். ஆனால் கடைசியில் அவரை பிடிச்சி கொண்டு போய் இந்த போட்டில் வச்சு அந்த காட்டில் விட்டு வந்துடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் அவரை காலி பண்ணிடும். ஏன்னா பசியோடு இருக்கக்கூடிய மிருகங்கள். ஒரு ராஜா வரார், புதுசாக எலெக்ட் ஆகி வராரு. எல்லாரும் போலையுமே ஒரு சந்தோஷமாக இருக்கார், ஜாலியாக இருக்கார். எல்லா மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் ஒவ்வொரு ராஜா நம்ம பார்த்துருக்கோம், இனிமேல் தான் இருக்குது இவருக்கு கச்சேரி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ராஜா வந்து 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது. மற்ற ராஜாக்கள்லாம் இவருக்கு முன்னாடி இந்த ராஜாக்கள்லாம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வரும்போதே அவங்க ஃபேஸில் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா இன்னும் 1 வருஷம் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் போது அவங்க கேள்விப்பட்டிருப்பாங்கல்ல. ஆனால் இந்த ராஜா வித்தியாசமாக இருக்கார். 4 வருஷம் ஆனால் இன்னும் ஜாலியாக இருக்கார். 4.5 வருஷம் அது கேட்கவே வேணாம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். எல்லார்டையும் எப்போ எனக்கு காட்டுக்கு அனுப்புகிறீங்க, எப்போ எனக்கு காட்டுக்கு அனுப்புகிறீங்கன்னு கேட்குறாரு. மந்திரிகளுக்கு மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, என்ன இவர் வித்தியாசமாக இருக்கார். அந்த 5 வருஷம் முடிய போக தருவாயில் எல்லாருக்கும் பரிசு பொருள்லாம் கொடுக்குறாரு, ஆல் the பெஸ்ட்டுன்றாரு. இவரை பற்றி புரிஞ்சிக்கவே முடியல.
கடைசி நாள் வருது. அந்த போட்டில் உட்கார வைக்கிறாங்க. இவர் எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் காமிக்கிறாரு. அடிக்கடி வந்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. நானும் அப்பப்போ வரேன் அப்படின்ட்டு போகிறாரு. அந்த போட்டில் உட்கார வச்சு இந்த கொஞ்சம் தூரம் உள்ளே போகுது. அந்த படகு ஓட்டுறவர் இந்த ராஜாவை பார்த்து, என்னங்க இப்போ எங்கே போகிறோன்னு தெரியுமா? நல்லா தெரியும், அந்த காட்டுக்கு போகிறோம் அப்படின்னு. அந்த படகுக்காரர் சொல்கிறாரு, ஒருவேளை உங்களுக்கு என்ன நடக்க போகுது தெரியாதோ, ஏன்னா நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த படகு ஓட்டுறோங்க. ஒவ்வொரு 5 வருஷம் முடியும் பொழுது அந்த ஊரில் நாட்டை ஆண்ட ராஜா கொண்டு போய் அந்த காட்டில் விட்டு வரது தான் எங்களுக்கு பழக்கம். இந்த ராஜா சொல்கிறார், ஆமாம் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட வந்துடுங்க, நீங்கள் எனக்கு படகுக்காரராக வந்துடுங்க, நம்ம அப்பப்போ ஒரு நாளைக்கு நாட்டுக்கு வரலாம். அந்த படகுக்காரர் உழுந்து உழுந்து சிரிச்சுட்டு, ராஜா அங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல போல் இருக்கு, உங்களுக்கு யாருமே எடுத்து சொல்லலை, எடுத்து சொல்கிறாரு இது மாதிரி நடக்கும். உடனே அந்த ராஜா சொல்கிறாரு, எனக்கு சரியாகவே நீ யாருமே புரிஞ்சிக்கல, எனக்கு தெரியும் இந்த வாழ்க்கையெல்லாம் 5 வருஷம்தான் இந்த ராஜா இந்த ஊரில் இருக்க, இந்த நாட்டில் இருக்க முடியும் தெரியும். அதனால் நான் வந்த நாளிலிருந்தே எந்த காட்டுக்கு நான் போக போகிறேனோ அந்த காட்டை நான் தயார் பண்ணிட்டேன். அந்த இடத்துல ஒரு பெரிய பேலஸை நான் கட்டிட்டேன். அந்த இடத்துல எல்லா விதமான ப்ரொடெக்ஷனை நான் பண்ணிட்டேன். அங்கே நாட்டில் இருக்கிறத விட ரொம்ப பலேஷியஸ் பேலஸ் நான் கட்டிட்டேன். நான் எனக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நான் பண்ணிட்டேன். என்னை படைகளெல்லாம் அங்கே ஏற்பாடு பண்ணிட்டேன். நான் எனக்கு தெரியும் இந்த 5 வருஷம் டெம்பரரி, அதுதான் நிரந்தரம்னு தெரியும். அதனால் நம்ம அந்த காட்டுக்கு போயிடலாம் வாங்க, நாட்டை விட அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் அந்த கதையை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் இது புரிஞ்சுக்கிறது கிடையாது. Future is going to be different, it is going to be as different as we want it. அதுதான் முக்கியம். இதுக்கு தகுந்த ஒரு திருக்குறள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாரம் 49 காலம் அறிதல் என்ற ஒரு அதிகாரம். அதில் 485 காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள். அதுக்கு பொருள், இந்த உலகத்தையே அடைய நினைப்பவர்கள் அதை பற்றி நினைத்து கலங்காமல் தக்க காலத்தை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். இந்த கதை பாருங்கள், இந்த பொருள் பாருங்கள், இந்த திருக்குறள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறது. இப்போ நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை டெம்பரரி, தற்காலிகமானது. என்ன ஃப்யூச்சருக்காக நம்ம என்ன செஞ்சோன்றது முக்கியம். நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம நண்பர்கள், நம்ம பண்புகள், நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள், இதெல்லாம் எப்படி இருக்கணும்னா ஃப்யூச்சருக்கு நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வழியில் இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸ், பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புங்க. ஏனென்றால் திருக்குறளை விட ஒரு சிறந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மேனுவல் கிடையாது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.